ஆவணங்களை பார்க்கும்போது மொத்த டாஸ்மாக்கிலும் ஏதோ நடக்கிறது அப்படின்னு சொல்லி நீதிபதி புகழேந்தி அவர்கள் வெட்ட வெளிச்சமா போட்டு உடைச்சிருக்காரு. இடியினுடைய விசாரணைக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி திமுகவினர் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு அடைந்த சூழல்ல திமுகவுக்கு அடுத்த ஆப்பு ரெடியா இருக்குன்னே சொல்லலாம். இந்த செய்தியினுடைய பின்னணி குறித்து இந்த பதிவுல பார்ப்போம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே திமுகவுக்கு ரொம்பவே வந்து ஒரு கஷ்ட காலமாக தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இடி எப்போ இந்த டாஸ்மாக் விவகாரத்தை வந்து கையில் எடுத்தாங்களோ அன்றிலிருந்து பல்வேறு பார்வைகள் இந்த வழக்கின் மீது வைக்கப்பட்டது. இந்த டாஸ்மாக் ஊழல் மூலமாக கிடைத்த பணத்தை எங்கெல்லாம் முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு தோண்டி எடுத்து இந்த வழக்கு வந்து தீவிரமா போயிட்டு இருக்கு. ஆனால் சமீபத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களுடைய அமர்வுல இடியினுடைய விசாரணைக்கு இடைக்கால தடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நம்ம திமுகவினர்லாம் ஒரு ஹாப்பியான மோடுக்கு போயிட்டாங்க. உச்சநீதிமன்றம் இடிக்கு சம்பட்டி அடி, இடி வந்து வரம்பு மீறின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே சொல்லிட்டாங்க பாத்தீங்களா அப்படி இப்படின்னு அந்த தீர்ப்பை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அது ஒரு இடைக்கால தடை மட்டுமே அப்படின்னு சொன்னாலும் அவங்க ஏத்துக்கல.
இதை நீங்க சில விஷயங்களை மேலே இந்தியா மேலே இருந்த வாரியா முதல் பார்வை பார்க்கிற போது அப்படி தோணும், அது இயற்கை. ஒரு கவுண்டரை இவங்க போட்டு என்னென்ன டீட்டெயில் இவங்க கலெக்ட் பண்ணிருக்கிறாங்கன்னு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொன்னால் நாடே கிடுகிடுத்து போயிடும்.
இப்ப திமுகவிற்கு ஒரு சம்பட்டி அடியா உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி அவர்கள் ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்லியிருக்காங்க. குறிப்பா மதுரையினுடைய டாஸ்மாக் விற்பனை மேலாளர் அங்க மதுரையில் உள்ள டாஸ்மாக் கடைகள் எல்லாருமே தினமும் எங்களுக்கு இவ்வளவு ரூபா காசு வசூல் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் வந்து இந்த டாஸ்மாக் சம்பந்தமான வாட்ஸ்அப் குழுக்கள் எல்லாமே இந்த செய்தியை வந்து சில பேர் எடுத்து பதிவிட்டிருக்காங்க. இதெல்லாம் சரியா, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி கூடவே வந்து சில வீடியோ பதிவுகளையும் எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அப்புறமா வந்து இந்த வீடியோ பதிவுகள்லாம் வெளியிட்டது யாருன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு மூன்று பேரை டாஸ்மாக் நிறுவனம் வந்து பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. குறிப்பா அவருடைய பேர் வந்து மாயக்கண்ணன், முருகன், ராமசாமி. இந்த மூன்று பேரும் பணியிடை நீக்கம் பண்ண உடனே எங்களை பணியிடை நீக்கம் செய்தது தவறு அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஒரு வழக்கு ஒன்று பதிவு பண்றாங்க. ஸோ அப்போ வந்து அதை விசாரித்த புகழேந்தி அவர்கள் வந்து இந்த ஆவணங்கள்லாம் நாங்கள் பார்க்கும் பொழுது டாஸ்மாக்கில் ஏதோ தவறு நடக்கிறது அப்படிங்கிற வார்த்தையை பதிவு பண்றாங்க. அதற்கு முன்னாடி இப்போ இந்த பணியிடை நீக்கம் பண்றதுக்கு டாஸ்மாக் நிறுவனம் இவர்களுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருப்பாங்க இல்லைங்க, அதை வந்து ரிவோக் பண்றாங்க. இவர்கள் வந்து மீண்டும் பணியில் சேருவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாதுங்கிறத சொல்றாங்க. அதாவது டாஸ்மாக்கில் நடக்கக்கூடிய ஒரு ஊழலை பற்றி வெளியே கொண்டு வந்ததற்காகவே அந்த ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணியிடை நீக்கம் வந்து செய்யப்பட்டதுக்கான உத்தரவு தான் டாஸ்மாக் பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அப்போ அதை வந்து நீதிபதி அவர்கள் வந்து இல்லை, இவர்கள் பணியில் தொடரலாம் அப்படின்னு சொல்லி இந்த உத்தரவு வந்து சொல்லியிருக்காங்க. கூடவே அந்த ஆவணங்களை சரிபார்க்கும் பொழுது டாஸ்மாக்கில் ஏதோ நடக்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை வந்து நீதிபதி புகழேந்தி அவர்கள் எழுப்பி விட்டுருக்காருன்னே சொல்லலாம். கூடவே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கருத்து ஒன்றும் சொல்றாரு, தனியார் மது விற்பனை செய்யும் போது தான் இது மாதிரியான முறைகேடுகள் நடக்கும்னு சொல்லி பார்த்தா இங்க அரசாங்கமே வந்து இது மாதிரி பண்றாங்க, இது வந்து சரி கிடையாது அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க. இப்ப என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல அந்த வழக்கானது நிலுவையில் இருக்குன்றது ஒண்ணு. நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்பதான் வந்து டெல்லிக்கு வெள்ளை கொடி ஏந்தி அங்க சில சமரசங்களை செய்துவிட்டு திருப்பியும் வந்து சென்னை திரும்பியிருக்காரு. திருமண கையோட நாங்க வந்து ஈடிக்கு பயப்பட மாட்டோம், நாங்க எதுக்குமே பயப்படுற ஆள் கிடையாது, நாங்க போனது வந்து நிதியை வாங்குறதுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு. இங்கே நம்ம எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக கேட்கிற கேள்வி அப்படிங்கிறது, இப்போ அதிமுகவோட ஐடி விங்ல புதுசா சில ஜென்சி பசங்களாம் சேர்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ஆங்கிலம் கலந்து பதிவுகள்லாம் போட்டுருக்காரு. அவர் சொல்றது என்ன அப்படின்னா, மூன்று வருடங்கள் புறக்கணித்த நீங்கள் இப்போ போனது ஏன் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்க கேள்வி. அதற்கு நீங்க பதில் சொல்லாம வந்து நான் நிதி வாங்கத்தான் போனேன், அதற்காகத்தான் போனேன்னு சொல்றதெல்லாம் எப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. இதற்கு இடையில என்ன அப்படின்னா, அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் மட்டும் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கல, மோடியை சந்திப்பதற்கு நேரம் வாங்கி அவரை சந்தித்து விட்டும் அங்கிருந்து வந்திருக்காரு. அப்ப நிச்சயமா நீங்க வந்து நிதி வாங்க போனீங்களா, இல்லை உங்க மகன் உதயநிதியை காப்பாற்ற போனீங்களா அப்படிங்கிறதான் அவருடைய கேள்வியாக மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வியாகவும் இருக்கு.
ஏன் மூன்றாண்டு காலமாக பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை? ரெய்டு நடைபெற்று விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகையால் பயந்து இன்றைய தினம் டெல்லியிலே நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார் என்றுதான் கருத வேண்டியிருக்கின்றது.
இதுல என்ன அப்படின்னா, திமுக வந்து தொடர்ச்சியா பாஜகவிற்கு எதிரான அரசியல் பண்ணியே வந்து பழக்கப்பட்டவங்க. அப்படிதான் அவர்களுடைய வாக்கு வங்கி இன்றைக்கு இந்த அளவிற்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா இப்ப டாஸ்மாக் வழக்குல சிக்கின பின்னாடி இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாஜக மீதான எதிர்ப்பு வந்து சற்று தளர்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த நிதி ஆயோக் கூட்டத்துல பேசின ஸ்டாலின் அவர்களே இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவுல முன்னேற்றி கொண்டு போறோம்னு சொல்லி மோடியினுடைய அந்த ஒரு திட்டத்தை வந்து நான் வந்து வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ மோடியினுடைய தலைமையில பொருளாதாரம் வந்து மேம்படும் அப்படிங்கிற நம்பிக்கை தனக்கு இருக்குங்கிறது தான் ஸ்டாலின் அவர்கள் அந்த இடத்துல பதிவு பண்றாரு. ஸோ பாஜக வந்து எந்த திட்டங்களை கொண்டு வந்தாலும் நாங்கள் வந்து எதிர்ப்போம் அப்படிங்கிற இடத்துல இருந்து தாண்டி ஒரு கூட்டத்தில் பங்கேற்கும் போது பாஜக குறித்து பாராட்டி ஒரு பதிவை வந்து அங்க பண்ணிட்டு வந்திருக்காருன்றதையும் நாம இந்த இடத்துல கவனிக்கணும். இது எல்லாமே நமக்கு வந்து உணர்த்தக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, அந்த டாஸ்மாக் விவகாரத்தில் நாங்கள் என்னதான் வந்து உச்சநீதிமன்றத்தை இடைக்கால தடை வாங்கிட்டோம்னு சொல்லி அவர்கள் வந்து கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டாலும் இந்த வழக்கினுடைய தீவிரம் இன்னும் கொஞ்சம் கூட ஓயவில்லை அப்படின்றதுக்கு இப்ப இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதியினுடைய தீர்ப்பும் நாம கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியது. ஏன்னா இங்க ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமே தெரியிற விஷயம் அப்படிங்கிறது வெறுமனே வந்து பாட்டிலுக்கு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குற ஊழல் அப்படிங்கிறதான் வெளிப்படையா பொதுமக்களுக்கு வந்து தெரியும். ஆனா அதையும் தாண்டி அவர்கள் வந்து வேறு ஏதோ ஒன்று பெருசாக பண்றாங்க, அது மூலமாக தான் இங்கே வந்து பெரிய அளவில் வந்து பணப்புழக்கம் வந்து இருக்கு. குறிப்பாக வந்து பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இடி வந்து இந்த வழக்குக்குள்ளேயே வந்து வர்றாங்க. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து ரூபா அஞ்சு ரூபா வந்து அதிகமாக வாங்குறீங்க அப்படிங்கிற காரணத்தினாலேயோ, இல்லை வந்து அதிகாரிகளை வந்து பணியிட மாற்றம் பண்ணுவதற்கு நீங்கள் வந்து பணம் வாங்குறீங்க அப்படிங்கிறதுனாலேயோ அவர்கள் வர மாட்டாங்க. அது எல்லாமே லஞ்ச ஒழிப்புத்துறை கீழே தமிழ்நாடு அரசை பார்த்து கொள்ள வேண்டிய விஷயம். இடி எப்போ வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரிலாம் வந்து வசூல் பண்ணப்பட்ட பணத்தை வெள்ளையா மாத்துறதுக்கு, கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துறதுக்கு இவர்கள் சில விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் அதை தடுப்பதற்காக தான் வந்து இடி வந்து உள்ள வருவாங்க. அவர்கள் சொன்ன விஷயமும் அப்படிதான். இப்ப இப்ப ஏன் வந்து ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களோட வீட்டில் ரைடு விடணும்? ஏன்னா பணத்தை வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் சினிமா படங்கள்ல வந்து முதலீடு பண்ணி அது மூலமா வந்து பாத்தீங்கன்னா கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துறாங்கன்ற அந்த ஒரு பார்வை அது வந்து விசாரணையின் முடிவில் தான் கிளியரா தெரிய வரும். இருந்தாலும் அந்த விசாரணையே கூடாது அப்படின்னு தமிழக அரசு பதறும் போது தான் நமக்கு சந்தேகம் வருது, உண்மையிலேயே வந்து அப்ப இவங்க மாட்டிருப்பாங்களோ, அதனால தான் இப்படிலாம் பதறாங்களோ அப்படிங்கிற மாதிரி. எந்த ஆண்டுலையும் இல்லாத அளவு இந்த ஆண்டு திடீர்னு ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு பயணம் போறது, அதே மாதிரி இலகணேசன் அவர்களினுடைய காலில் துர்கா ஸ்டாலின் அவர்கள் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, இப்படி வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக திமுகவானது பாஜகவுக்கு ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க. நேரடியா வந்து அவர்கள் சரண்டரே ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான வியூகங்களுக்கெல்லாம் வழிவகுக்கிறதே திமுகவா தான் இருக்கிறாங்க சமீப காலங்களில். இந்த மாதிரியான சூழல்ல தான் நீதிபதி புகழேந்தி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து இனி அடுத்து வரப்போற இடி ஹியரிங் உச்சநீதிமன்றத்தில் இப்போ இந்த விஷயத்தையும் இடி எடுத்து சமர்ப்பிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இடியினுடைய அதிகாரி எஸ் வி ராஜு அவர்கள் சொல்லிட்டு போன விஷயம் அப்படிங்கிறது, நாங்க இந்த விஷயத்தை ஏத்துக்கல, அதாவது தமிழக அரசே இதை வந்து கையாளும் இந்த வழக்குகளை அப்படிங்கிறத நாங்கள் ஏத்துக்கல, நிச்சயமா இதுல வந்து மிகப்பெரிய அளவுல நாங்கள் தலையிட வேண்டியதற்கான காரணம் இருக்கு அப்படிங்கிறத நாங்க வந்து ஆதாரமா நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லி தான் அவர்கள் வந்து போயிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இங்க பாருங்க, அந்த மாநிலத்தில் உள்ள உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தரே வந்து டாஸ்மாக்ல ஏதோ ஒரு மோசடி நடக்குதுங்கிற ஒரு பார்வை எழுப்பியிருக்காங்க. அப்ப அதனாலயாச்சும் நாங்க போய் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து இதை ஒரு பாயிண்டா கூட எடுத்து நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் சொல்ல முடியும். இப்படியாக இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருந்த திமுகவினுடைய தூக்கத்தை மீண்டும் தொலைத்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இதற்கு அடுத்தபடியாக இதற்கு திமுக என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஈடிக்கு இப்போதான் ரைட்டப் எழுதி முடிச்சாங்க, சம்பட்டி அடி அப்படி இப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. இப்போ அடுத்து வந்து இப்போ இந்த நீதிபதி புகழேந்தி அவர்களினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இனி அடுத்து உச்சநீதிமன்றத்தில் ஈடியினுடைய வழக்கு எந்த அளவிற்கு வந்து முன்னேற்றம் அடைந்திருக்கு, இல்லை அடுத்த கட்டத்தில் ஈடி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற தொடர்ச்சியாக விவாதிப்போம்.